எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் பெறக்கூடிய ஓய்வூதிய நலன்கள் எவ்வாறானது, இவர்களுக்குரிய ஓய்வூதிய அதிகரிப்பு எப்போது கிடைக்கப்பெறும் என்பது சம்பந்தமாக சுற்றறிக்கையின் உதவியுடன் பார்க்க இருக்கின்றோம். இது சம்பந்தமாக பல தகவல்கள் காணப்படுகின்றன. அதாவது சுற்றறிக்கை ஏற்கனவே உங்களுக்கு பரிச்சயமான சுற்றறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினைந்தாம் இலக்க சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது உங்களுக்கு மூன்று கட்ட அதிகரிப்பு ஓய்வூதிய அதிகரிப்பு வழங்கப்பட இருந்தது. அதாவது இதன்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்று. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே இரண்டு வீடியோக்களை வெளியிட்டிருக்கின்றோம். அந்த வீடியோவையும் பார்ப்பதோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் தொடர்பான ஓய்வூதிய நலன்கள் என்று சொல்லும் போது இந்த சுற்றறிக்கையினுடைய பெயரை அவ்வாறு வைக்கப்பட்டு விட்டது, ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று என்று சொல்லி. ஆனால் இந்த சுற்றறிக்கை நடைமுறைப்படுத்துகின்ற போது முதல் தடவையாக அதிகரிப்பு வழங்குகின்ற போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப்பெற மாட்டாது. ரெண்டாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நலன்களை வழங்குகின்ற போது இந்த காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு தான் ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைத்தது. ஆனால் பலர் வந்து இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக வினாக்களை எழுப்புவதன் காரணமாக இந்த வீடியோவை நான் முன்வைக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில அதிகரிப்பு செய்கிற போது ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்று ஒன்று அந்த காலப்பகுதி வரைக்கும் அதிகரிப்பு நடக்கும். பிறகு ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று காலப்பகுதிக்குரிய அதிகரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நடக்காது. அவர்களுக்குரிய அதிகரிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே அதிகரிப்பு இடம்பெறும் என்ற ஒரு தகவலை உங்களுக்கு வழங்குகின்றேன். இதை இந்த இந்த பகுதியை நீங்கள் சுற்றறிக்கையை பார்க்கின்ற போது இந்த பகுதியை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றுக்கு எந்த காலப்பகுதி என்றும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு என்ன காலம் என்றும், ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையிலேயே அதிகரிப்பு கிடைக்கப்பெறும் என்ற ஒரு தகவல். இதை சில இடங்கள்ல இந்த சுற்றறிக்கையில தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றாம் தினம் அல்லது அதற்கு முன் ஓய்வு பெற்ற அனைத்து அரசாங்க உத்தியோகத்தர்களின் மற்றும் ஆயுதம் தாங்கிய முப்படைகளின் ஓய்வூதியம் முதலாம் பந்தியில் குறிப்பிடப்படும் சுற்றறிக்கையின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒன்று ஒன்றுக்கு ஆம் தினத்துக்கு உரித்தாக வேண்டிய சம்பளத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் முதலாம் திகதியிலிருந்து அதிகரிப்பு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இந்த தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து ரெண்டு தசம் ரெண்டுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடர்பாகவும் ரெண்டு தசம் மூன்றுல ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்று தொடர்பாகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையை தெளிவாக பார்க்கின்ற போது நீங்க உங்கள் ஒவ்வொருவருக்கும் எவ்வாறான ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்படும் என்ற அட்டவணை சுற்றறிக்கையில் தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது. தேவையானவர்கள், இந்த சுற்றறிக்கை தேவையானவர்கள் எனக்கு தொடர்பு கொள்ளுகின்ற போது அந்த சுற்றறிக்கையை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதுல மிக முக்கியமான ஒரு சுற்றறிக்கை இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு பக்கங்களை கொண்ட இந்த சுற்றறிக்கை வந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்று ஆகின்ற போது எவ்வளவு அதிகரிப்பு கிடைக்கப்பெறும் என்றதை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக. அப்ப இந்த சு இந்த வீடியோவினுடைய முக்கியமான தகவல் என்ன எனில், ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்ற அனைவருக்கும் என்று சொல்லுகிற போது நலன்களை வழங்குகின்ற போது கட்டங்கட்டமாகத்தான் நலன்கள் வழங்கப்படுகிறது என்ற ஒரு தகவலை உங்களுடைய சகோதர ஓய்வூதியர்களுக்கும் அறிய தருவதோடு இந்த எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வாத செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் இது சம்பந்தமாக கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.